அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியால் பாலியல் குற்றத்தில் ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு மாதிரியாக செயல்படுகிறது. வணக்கம் அனைவருக்கும். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு மாதிரியாக செயல்படுகிறது, சுயநலத்துக்காக செயல்படுகிறது என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதை தான் நான் கடந்த காணொலியிலையும் தெளிவாக சொன்னேன். அதை தான் இன்னைக்கு நீதிமன்றமும் சொல்லியிருக்கு. இந்த மாணவின்னு இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண்கள் அனைத்திலுமே ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு மாதிரியாக செயல்படுகிறது. அதாவது எதிர்கட்சிக்காரன் மாட்டிக்கிட்டான்னா ஆளுங்கட்சியும் ஆளுங்கட்சி கூட்டணியும் அவன் ஒரே போராட்டம் நடத்தும். ஆளுங்கட்சியில் ஒருத்தன் மாட்டிக்கிட்டான்னா எதிர்கட்சிக்காரங்க அவங்க கூட்டணி ஒரு சார்பாக ஒரு போராட்டம் நடத்தும். ஆக இது அரசியல் கண்ணோட்டத்தோட பார்க்குறாங்க. ஒரு நீதி வேண்டும், இது மாதிரி நாளைக்கு நடக்கக்கூடாது அப்படின்லாம் இவங்க யாரும் பார்க்கறது இல்லை. நமக்கு என்ன ஆதாயம், ஆதாயத்தை தேடி தான் அரசியல் பண்ணிக்கிறாங்க. நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஸ்ரீமதி மா கொலை வழக்கில் கூட அவர் வந்து பிஜேபிக்காரர் ஓனர் மாட்டிக்கிட்டவர். இந்த திமுக எதிர்கட்சிகள்லாம் நேராக போய் போராட்டம் பண்ணாங்க, நேராக போய் பார்த்தாங்க ஸ்ரீமதியை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்கிட்டாங்க. அதிமுக எந்தவித ஆர்ப்பாட்டமும் பண்ணல, அவங்க கூட்டணி எதுவும் வாய் திறக்கலை. இது மாதிரி தான் இப்போ சமீபத்தில் பழனியில் கூட பத்தாம் வகுப்பு மாணவன் இறந்து போனான், யாருமே என்னன்னு கேட்க நாதி கிடையாது. இது மாதிரி பல வழக்குகள் இந்த அரசியல் கட்சிகள் நாடகம் ஆடுகின்றன. இதை இந்த அரசியல் கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும். அவங்க புரிகிறாங்களோ இல்லையோ, மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு அவங்க வீட்டு பெண்ணுக்கு வந்தது நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு பொண்ணுக்கு வராதா என்ன? உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.